அன்பார்ந்த நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ இது வந்து தேங்காய் எண்ணெய்ங்க, செக்கில் ஆட்டின பியூர் தேங்காய் எண்ணெய். இது என்னென்னா ரெகுலராக நம்ம என்ன பண்ணுவோம்னா தலைக்கு தேங்காய் எண்ணெய் நம்ம பூசுவோம். அந்த ரெகுலராக அந்த தேங்காய் எண்ணெய் பூசுறதை விட இப்போ பாருங்கள், நான் வந்து செஞ்சு காமிக்கிற மெத்தடில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லி நம்ம முடிக்கு இதை யூஸ் பண்ணோம், இந்த எண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா முடி நல்லா கருகருன்னு நல்லா வளருங்க, அருமையாக இருக்கும், சைனிங்காக இருக்கும். இன்னொன்று வந்து முடி கொட்டாது, முடி நல்லா நல்லா வளருங்க, லாங்காக நல்லா வளரும். இன்னொன்று நரைச்ச முடி மேக்ஸிமம் இருக்காதுங்க. இன்னும் இப்போ சின்ன குழந்தை, இப்போ வந்து 13 12 வயசுல குழந்தைகளுக்கு வந்து நரைச்ச முடி நிறைய இருக்குங்க. இப்போ அது நம்மளுக்கு வந்து இப்போ என்ன இருக்கிற நம்ம ஜென்ரேஷன் வந்து முடி நல்லா இருக்கணும், அந்த நரைச்ச முடி வரக்கூடாது அப்படின்னா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி தேங்காய் எண்ணெயில் நான் செய்கிற மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டேன் அப்படின்னா ரெகுலராக யூஸ் பண்ணுங்களேன். அப்படி ரெகுலராக யூஸ் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக முடி நல்லா இருக்குங்க, நல்லா லாங்காக இருக்கும், முடியும் நல்லா மெயின்டைன் பண்ணலாம், முடி நிறையவும் உதிராது, நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இதுக்கு என்னென்னா நான் இப்போ 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கேன் வச்சுக்கோங்களேன். செக்கில் ஆட்டின பியூர் தேங்காய் எண்ணெய்ங்க பாருங்களேன், நல்லா ஒயிட்டாக நல்லா இருக்கும், கமகமன்னு வாசனையாக இருக்கும். இது செக்கில் ஆட்டின எண்ணெய் மேக்ஸிமம் அதையும் யூஸ் பண்ணுங்களேன். 1 லிட்டர் எடுத்துருக்கிறேன். இது எனக்கு 2 மாதத்துக்கு மேலே வரும். அதனால நான் இப்போ 2 மாதத்துக்கு ஒரு தடவை 3 மாதத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு வச்சு காய்ச்சி வச்சுக்கோ நான். இப்போ பாருங்கள் தேங்காய் எண்ணெய். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா செம்பருத்தி பூங்க, நாட்டு செம்பருத்தி. அதனால நாட்டு செம்பருத்தி ஒரு 15 பூ பக்கம் இதழ் மட்டும், அந்த இதழ் மட்டும் தனித்தனியாக பிச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்து செம்பருத்தி இலைங்க, செம்பருத்தி இலை 1 லிட்டருக்கு தேவையான எண்ணெய் பாருங்கள், எவ்வளோ இலை தனித்தனி இலை மட்டும் அப்படியே பிச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்து மருதாணி இலைங்க, மருதாணி இலை எவ்வளோ ஒரு கொத்து அளவு பிச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்து கருவேப்பிலைங்க, கருவேப்பிலை ஒரு 5 ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கினா அது போதுங்க, அந்த கருவேப்பிலை. அதுக்கு அடுத்து இது வெள்ளை பொன்னாங்கண்ணிங்க. உங்கள் நாங்கள் நீங்கள் சந்தைக்கு போனீங்க, உழவர் சந்தைக்கு போனீங்க அப்படின்னா வெள்ளை பொன்னாங்கண்ணின்னு கேளுங்களேன். வெள்ளை பொன்னாங்கண்ணி அல்லது வெள்ளை கரிசலாங்கண்ணி, இது ரொம்ப நல்லதுங்க. கண்ணுக்கும் சரி, நம்ம உடம்புக்கும் சரி, ஹேர் க்ரோத்துக்கும் சரி ரொம்ப நல்லது. அதனால் வெள்ளை பொன்னாங்கண்ணி அல்லது வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு கட்டு வாங்கினா அதை பாதி கட்டு போட்டால் போதுங்க. இப்போ இதுதான் பிச்சு வச்சுக்கிறேன் வெள்ளை கரிசலாங்கண்ணி. இப்போ நீங்கள் எண்ணெய் இன்னைக்கு காய்ச்சற அப்படின்னா முத நாளே எல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்களேன். அதாவது ஈரப்பதம் இருக்கக்கூடாது, அதனால எதுவுமே வந்து ஈரப்பதம் இருக்கக்கூடாது. முத நாளே எல்லாம் சேகரித்து வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து கழுவ தேவையில்லை. ஏன்னா நம்ம எண்ணெய் ஆயில் தான் கேட்கணும், மேக்ஸிமம் வந்து மண்ணெல்லாம் இருக்காது, அதனால வந்து சுத்தமாக இருக்கும். ஏன்னா தண்ணி ஈரப்பதம் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அதனால வந்து முத நாளே வந்து நீங்கள் ஆயில் நீ காய்ச்சற அப்படின்னா இதெல்லாம் சேகரித்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சின்ன வெங்காயம் ஒரு 7-8 வெங்காயம் நசுக்கி வச்சிருக்கிறேன். அதுக்கு அடுத்து வெந்தயங்க, நம்ம எண்ணெயில் காய்ச்சறவா போடுறதுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணால் இது எல்லாத்தையுமே வெந்தயம் வெங்காயத்தை தவிர இந்த எல்லாமே மிக்சியில் போட்டு ரொம்ப நைஸாக வேண்டாங்க, தண்ணி ஊற்றக்கூடாது. இதை போட்டு சும்மா அப்படியே சும்மா பொடி பொடியாக நம்ம முழுசாக போடுறத விட மிக்சியில் ஒரு அரை அரைச்சி நம்ம ஆயிலில் போட்டோம் அப்படின்னா அதோட எசன்ஸ் எல்லாமே ஆயிலில் இறங்கிடுங்க. அவ்வளோ பச்சை கலர் என்ன டார்க் அழகாக வரும்னு வச்சுங்களேன். இப்போ பாருங்கள், அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. ஆயிலை ஒரு வடசட்டியில், வடசட்டி வந்து ஈரமாக இருக்கக்கூடாதுங்க, நல்லா காஞ்சிருக்கணும். 1 லிட்டர் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், பியூரான தேங்காய் எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். சிம்மில் வச்சுக்கோங்க. அதை காட்டி நம்ம தேவையானதில் அதில் அரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், செம்பருத்தி பூ, அதுக்கடுத்து செம்பருத்தி இலை, அடுத்து மருதாணி, எல்லாம் அமுக்கி விட்டுக்குங்க. ஃபுல்லாக போட்டு தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. அதுக்கடுத்து இந்த வெள்ளை பொன்னாங்கண்ணி, அதுக்கடுத்து கருவேப்பிலை, எல்லாத்தையும் போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், மிக்சியில் போட்டுட்டேன். மிக்சியில் ஒரு ஓட்டு, ரொம்ப தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாதுங்க. அதனால் கொஞ்சம் லைட்டாக அந்த இலெல்லாம் ஃபுல்லாக தூள் தூளாக ஆகணும். அது வரைக்கும் செஞ்சால் போதும். இப்போ பாருங்கள், அரைச்சி வச்சுட்டேன். 1 2 அரைச்சா போதும். நீங்கள் எண்ணெய் பாருங்கள் காஞ்சிட்டு இருக்குது. லைட்டாக ரொம்ப காய வேண்டாங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வெங்காயம் நசுக்கி போட்டுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். அதுக்கடுத்து வெந்தயத்தையும் போட்டுருங்க. கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ பாருங்கள், வெந்தயம் லைட்டாக சோப்பு கலர் இருக்குது. இப்போ இருக்கிறப்ப நம்ம அந்த இலையெல்லாம் அரைச்சி வச்சு இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப வந்து வேண்டாம், சிம்மிலேயே இருக்கணும். எண்ணெயும் ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் தாங்க இருக்கணும். அப்படியே அந்த இலையெல்லாம் ஃபுல்லாக அப்படியே அந்த எசன்ஸ் ஃபுல்லாக கீழே இறங்குன்னு வச்சுக்கலாம், உள்ளார ஆயிலில். இப்போ பாருங்கள், அடுப்பு மிதமான சூட்டில் இருக்கட்டும். அந்த நம்ம போட்ட இலை எல்லாமே வந்து நல்லா அப்படியே கையை தொட்டுனா அப்படியே இது ஆக்கணுங்க, தூள் தூளாக ஆகணும். அது மாதிரி ரொம்ப நம்ம சல சல சலன்னு சத்தம் வரும் இல்லைங்களா இலையெல்லாம், அந்த அளவு இருக்கணும். ரொம்ப கருவும் கூடாது. அந்த எண்ணெய் ஆயில் ஃபுல்லாக அப்படியே பச்சை கலராக மாறிடுங்களேன். பாருங்கடா, அப்படியே சிம்லேயே இருக்கட்டுங்க. ரொம்ப கருவக்கூடாதுங்க, அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு வாங்க. இங்கே பாருங்க, என் ஆயில் ஃபுல்லாக பாருங்கடா, பச்சை கலர் வந்துச்சு பாருங்களேன், டார்க் பச்சை தான், சூப்பராக இருக்குங்க. ஏன் கடையில் அங்கே வந்து நம்ம வந்து அவ்வளோ விலை கொடுத்து நம்ம வாங்கிட்டு அது வந்து எப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. இது நம்ம நேச்சுரலாக நம்ம வந்து அப்பப்போ நம்ம தேவை ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து வெயிலெல்லாம் வைக்க தேவையில்லைங்க. நார்மல் டெம்பரேச்சர் நம்ம வெளியே வந்து நம்ம டைட்டாக ஒரு பாக்ஸ் போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். உபயோகம் பண்ணுங்க. ஆனால் ரெகுலராக யூஸ் பண்ணணும். நீங்கள் தலை குளிக்கிறப்ப கூட இந்த ஆயில் வந்து நிறைய தேய்ச்சிட்டு தலை குளிச்சிங்கன்னா முடி அவ்வளோ மினுமினு மினுன்னு இருக்குங்க, கருகருன்னு இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்குங்க முடி. அதனால வந்து சின்ன குழந்தைலேருந்து இப்போ இருந்து நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஹேர் க்ரோத் வந்து அவ்வளோ இருக்கும், நரைச்ச முடியும் வராது, முடியும் நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இது வந்து நம்ம செம்பருத்தி, இது வெந்தயம் வேறு சேர்க்குறோம் இல்லைங்களா, அதனால வந்து நல்ல குளிர்ச்சி வேற நல்லாவும் இருக்கும். இங்கே சலசலப்பு அடங்கணுங்க. அந்த இலையோட சலசலப்பு அடங்கிடுச்சுன்னா அப்படின்னா ஓரளவு பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த பாரு ஆயில் பாருங்க, எவ்வளோ ஒரு கிரீன் கலர் தான் பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்குங்க. வாசனை அப்படியே கம கமன்னு இருக்குங்க. அந்த சிக்கன் எண்ணெய்க்கும் அதுக்கும் சூப்பராக இருக்குது. போதுங்க, இந்த அளவு இருந்தால் போதும். நம்ம இறக்கி வச்சிடலாம். பாருங்க, நான் இறக்கி வச்சுட்டேன். பாருங்கடா, எவ்வளோ டார்க் பச்சை கலர். இது என்ன பண்ணுறீங்கன்னா இறக்கி வச்சுட்டு ஆறட்டுங்க. ஆறிட்டு ஒரு 2 டேஸ் 2 நாள் வந்து இந்த வடசட்டில் இந்த வானல்லே இருக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிருங்க. நைட்டு மூடி வச்சுட்டு 2 டேஸ் கழிச்சு இது மாதிரி நாங்கள் டப்பா இருக்கு இல்லைங்களா, ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்குங்க. ஃபில்டர் பண்ணி ஊற்றி அப்படின்னா இதை வந்து டெய்லி யூஸுக்கு ஒரு சின்ன பாட்டில் வேறு பாட்டில் யூஸ் பண்ணிக்கணும். கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதம் ஆனாலும் கெடாதுங்க. சூப்பராக இருக்குது. வெயிலெல்லாம் வைக்க தேவையில்ல, அவ்வளோ நல்லா இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Five Stars Alaparaigal சார்பாக நன்றி, வணக்கம்.